ஹாலிடேஸ்னாலே.
வணக்கம், இது தொடர்பான விவரங்கள் என்ன சொல்லுங்க.
ஸ்ரீபெரும்புதூர் அருகே உள்ள தண்டலம் பகுதியில் அரசு மேல்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த பள்ளியில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பதினைந்து கிராமங்களைச் சேர்ந்த சுமார் எட்நூறு மாணவ மாணவியர்கள் பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் வகுப்பறையில் கொசுக்கள் உள்ளதாகவும் துர்நாற்றம் வீசுவதாகவும் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் தெரிவிக்கின்றனர். இதற்கான காரணம் வகுப்பறையின் அருகே கழிவுநீர் தேங்கி நிற்கிறது. பள்ளிக்கு அருகே உள்ள ஜாய் ஸ்டீல் என்ற ஸ்கிராப் குடோன் செயல்பட்டு வருகிறது. இந்நிறுவனம் பள்ளி சுற்றுச்சுவரை உடைத்து நிறுவனத்தின் கழிவுநீர், நிறுவனத்தின் உள்ளே தேங்கி நிற்கும் மழைநீர் என அனைத்தையும் பள்ளி வகுப்பறை அருகே விடுவது தெரியவந்துள்ளது. இது குறித்து மாணவர்களின் பெற்றோர் மற்றும் ஊராட்சி நிர்வாகம் சார்பில் ஜாய் ஸ்டீல் நிறுவனத்திடம் பலமுறை கூறியும் கண்டுகொள்ள என கூறப்படுகிறது. இக்கழிவு நீரால் வகுப்பறையில் துர்நாற்றம் வீசுவதுடன் கொசுக்கள் வருவதாகவும் அதிகரித்து வருகிறது. இதனால் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு நோய் தொற்று ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆகவே மாவட்ட நிர்வாகம் மற்றும் மாவட்ட சுகாதாரத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அப்பகுதி மாணவர்கள், மாணவர்களின் பெற்றோர்கள், பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக இருந்து வருகிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி பாலசுப்ரமணியன்.